வணக்கம். சென்னைபுரசைவாக்கம்தர்மபிரகாஷ்திருமணமண்டபத்தில் சென்னைநண்பர்கள் நலமன்றம் 40வது ஆண்டு மாணிக்க விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு சென்னைநண்பர்கள் நலமன்றத்தின் தலைவர் க. செல்லப்பா அவர்கள் தலைமை வகித்து வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதியும், டிஎன்பிஎஸ்சி மற்றும் மாநில மனித உரிமை ஆணையத்தின் நீதியரசர் எஸ். சம்பந்தம், அன்னை தெரசா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் டி. ஜானகி, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் பி. முருகேச பூபதி மற்றும் சென்னை மருத்துவக் கல்லூரி முன்னாள் முதல்வர் மருத்துவர் ஜெ. மோகனசுந்தரம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். அதன் பின்னர் சமுதாயத்தில் சேவைகள் புரிந்த 22 நபர்களுக்கு பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ, மாணவிகளுக்கு சான்றிதழ், பதக்கம் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நீதியரசர் சம்பந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசியதாவது: எதிர்கால இளைஞர்களை ஊக்குவிக்க கல்வித்துறையில் அனைத்து மாணவ, மாணவிகளை மேம்படுத்துவோம். சென்னைநண்பர்கள் நலமன்றத்தினை 40 ஆண்டு காலம் சிறப்பான முறையில் இயக்கி வருகின்றனர். இன்னும் பல ஆண்டுகள் சிறப்பாக செயல்பட்டு ஏழை எளிய மக்களுக்கும், கல்வியில் பின்தங்கிய அனைவருக்கும் உதவ வேண்டும் என்று கூறினார். மாலை 3 மணி அளவில் மன்றத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மன்ற செயலாளர் எம். நித்யானந்தம், பொருளாளர் கே. சந்திரசேகரன், துணைத் தலைவர்கள் எஸ். வஜ்ரவேலு, டி. சிவபிரகாசம், இணை செயலாளர் கே. அண்ணாமலை, செயற்குழு உறுப்பினர்கள், மன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாணவ, மாணவிகள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மன்றத்தின் இணை செயலாளர் என். முனுசாமி அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.